இங்கே நீங்கள் வந்தது எல்லாருமே பிறவி சூழல்லேருந்து விடுபடுறதுக்கு தான் இங்கே வந்திருக்கீங்க. ஆனால் எல்லாரும் பிறவி சூழல்லேருந்து விடுபடுறதுக்கான வேலையை தான் பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. எல்லாருமே இன்னும் அடுத்த அடுத்த பிறவியை உருவாக்குவதற்கான வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதாவது உங்களுடைய செயல்கள் தான் பிறவியை தீர்மானிக்குது. என்ன அப்படின்னா, உங்களுடைய செயல்தான் கர்மாவை உருவாக்குது. அந்த கர்மா அந்தந்த கர்மாக்கு ஏற்ற மாதிரி உடல் எடுத்து இந்த பூமிக்கு வந்து அந்த கர்ம வினையை அனுபவிக்குது. செயல் கர்மாவை உருவாக்குது. அப்போ அந்த கர்மாவை ஸ்டாப் பண்ணணும், நீங்கள் பிறவி சூழல்லேருந்து முற்று பெறணும் அப்படின்னா நீங்கள் செய்கிற செயலோட தன்மையை மாற்றணும், அவ்வளோதான். செயல் அதே தான், செயலோட தன்மையை மாற்றினா கர்மா ஸ்டாப் ஆகிடும், பிறவியும் ஸ்டாப் ஆகிடும். ஆனால் எல்லாரும் என்ன செய்கிறீங்கன்னா, நீங்கள் செய்கிற செயலோட தன்மையை மாற்றுறதில்ல, செயலை உங்களோட தன்மையிலிருந்தே செய்கிறீங்க. அதாவது நீங்கள் உங்களுடைய நான் அப்படிங்கிற தன்மையிலிருந்தே அந்த செயலை செய்கிறீங்க. செயலுடைய தன்மையை யாரும் மாற்றுறதில்ல. என்ன அப்படின்னா, இப்போ சமுதாயத்தில் சாதாரணமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஆன்மீகம்னா என்னன்னு தெரியல, இறைவன்னா என்னன்னு தெரியல, தான் யார், தான் எதுக்காக வந்திருக்கோம், தான் வந்ததே தன்னை உணர்வதற்கு தான் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் தெரியாமல் இருக்காங்க. அப்படியே எதுவும் விஷயம் தெரிஞ்சு இருந்தாலும் அந்த ஆன்மீக பக்கம் திரும்புறதுக்கு அவங்க ஆர்வம் இல்லை அவங்களுக்கு. அதனால் அவங்களோட வாழ்க்கையை அப்படியே வாழ்ந்துட்டு வராங்க. அவங்க அவங்க உருவாக்கிய அந்த செயல் என்ன கர்மாவை உருவாக்குதோ அது அதுக்கான அடுத்தடுத்த பிறவியை அவங்க எடுத்துட்டு வந்துட்டே இருக்காங்க. இப்படி தான் அவங்க அடுத்த பிறவிக்கான கர்மாவை உருவாக்கிட்டே வராங்க. அடுத்து இந்த ஆன்மீகம் பக்கம் திரும்புறவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அவங்க தன்னை உணரணும், தனக்குள்ளே இருக்கிற இறைவனை உணரணும், இறைவன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும், நம்ம அந்த முக்தி நிலையை அடையணும் அப்படின்னு ஆன்மீக பக்கம் திரும்புகிறவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அவங்களாவது அந்த செயலின் தன்மையை மாற்றுறாங்களா அப்படின்னா அவங்க செயலின் தன்மையை மாற்றலை, செயலவே மாற்றுறாங்க. அதாவது ஒரு செயலுக்கு பதில் இன்னொரு செயல் செய்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஒரு கர்மாவுக்கு பதில் இன்னொரு கர்மாவை உருவாக்குறாங்க, அவ்வளோதான். எப்படி அந்த செயலை மாற்றுறாங்க அப்படின்னா, இப்போ குடும்பத்தில் மனைவி குழந்தையோடு இருக்கார் ஒருத்தர். அவர் தனக்குள்ளே இருக்கிற இறைவனை உணரணும், தான் வந்ததே இறைவனடி சேருவதற்கு தான், இறைவன் பணி செய்வதற்கு தான் நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு அவர் என்ன பண்ணுறாரு, தவறான புரிதலில் தான் இறைவனை உணரணும் அப்படின்னா குடும்பத்தை விட்டுட்டு தனியாக எங்கேயோ போய் வாழணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு போகிறாரு. இதுதான் ஒரு செயல்ல இருந்து இன்னொரு செயல் செய்ய போகிறாரு. அப்போ ஒரு கர்மாலேருந்து இன்னொரு கர்மாவை உருவாக்குறாரு. அவர் அங்கே செயலோட தன்மையை மாற்றலை. செயலோட தன்மையை மாற்றணும் என்ன அப்படின்னா, அதே குடும்பத்தில் இருந்துக்கிட்டு அதே மனைவி குழந்தையோட இருந்துட்டு அதே வேலையை செய்துட்டு அவர் தன்மை மட்டும்தான் மாறணும். எப்படி மாறணும்னா, சாதாரணமாக இருக்கும்போது என் மனைவி குழந்தைங்களுக்கு சம்பாதிக்கிறேன், என் சொந்த பந்தங்களுக்கு சம்பாதிக்கிறேன், நான் என்னுடையது அப்படின்னு எல்லாமே தான் தான்னு அங்கே இருப்பார். அதாவது கடமைக்காக செய்துட்டு இருப்பீங்க. அது அப்படியே இது எல்லாமே இறைவன் எனக்கு அளித்த வரம், இறைவன் எனக்கு கொடுத்த சொந்தம், இறைவனுக்காக நான் செய்கிறேன், அந்த இறைவனுக்கு நன்றி உணர்வாக செய்கிறேன் அப்படின்னு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு அன்போட உங்கள் மனைவி குழந்தைங்களுக்கு கடமையாக இல்லாமல் ஒரு அன்பாக ஒரு நன்றி உணர்வாக செயல்படுறது, இதுதான் உங்களுடைய செயலின் தன்மையை மாத்துறது அப்படிங்கிறது. அப்படி நீங்கள் தனியாக இருந்தாதான் அந்த இறைவனை உணர முடியும் அப்படின்னா, இறைவன் உங்களுக்கு முதல்ல அப்படியே பிறவி கொடுத்துருப்பான். குடும்பம்லாம் இல்லாமல் தனியாகவே ஒரு காட்டுக்குள்ளே ஒரு பிறவியை கொடுத்துருப்பான். அதனால் இதை முதல்ல சரியாக புரிஞ்சுக்குங்க. எந்த இறைவனுமே உங்களுக்கு கொடுக்கப்பட்ட குடும்பத்தை விட்டுட்டு வா, நீ குடும்பத்தை விட்டுட்டு வந்தாதான் என்னை உணர முடியும் அப்படின்லாம் எந்த இறைவனும் இங்கே சொல்லலை. இதை முதல்ல சரியாக உள்வாங்கிக்குங்க. நீங்கள் இருக்கிற குடும்பத்தில் உங்களுடைய தன்மை மாறினா போதும். அதே மாதிரி தான் அடுத்து இப்போ நீங்கள் வேலை செய்கிறீங்க, வாழ்வாதாரத்துக்காக வேலை செய்கிறீங்க. அதை சாதாரணமாக எப்படி செய்கிறீங்க? பணத்தை அடிப்படையாக வச்சு, பணத்தை குறிக்கோளாக வச்சு, பணம் தான் பேஸாக வச்சு நீங்கள் செயல்படுறீங்க. அது செயல்தான், அது அப்போ கர்மாவாக தான் உருவாக்கும். அப்படி பணத்தை அடிப்படையாக வச்சு செயல்படாமல் இந்த வேலை நமக்காக இறைவன் கொடுத்துருக்கான், இன்னைக்கு இந்த இருப்பில் இந்த வேலைக்கு நமக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கான் அப்படின்னு அங்கே அந்த வேலைக்கு நன்றி உணர்வோடு, இறைவனுக்கு நன்றி உணர்வோடு நீங்கள் அந்த வேலையை செய்யணும். அப்போ அங்கே கர்மா உருவாகாது. அதாவது நீங்கள் பணத்தை அடிப்படையாக வச்சு செயல்படும் வாழ்க்கையை விட நீங்கள் இறைவனுக்காக செய்யும் இந்த வேலை உங்களுடைய வாழ்க்கை இன்னும் உயர்ந்த நிலைக்கு போகும். அதாவது இறைவனுக்காக நீங்கள் உங்களுடைய வேலை செய்யும்போது இப்போ இறைவன் சும்மா விட்டுருவானா சொல்லுங்கள்? உங்களைய உள்ளங்கையில் வச்சு தாங்கி பிடிச்சி உங்களுடைய வாழ்க்கை நிலையை, வாழ்க்கை திறமை வேறு மாதிரி ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கும். இப்படிதான் உங்களுடைய தன்மை அத்தனையிலும் மாறி இருக்கணும். அதே மாதிரி பற்று வைக்கிறீங்க, இறைவன் மீது பற்று வைங்க, இறைவனை பற்றி பிடிங்க. உலகப் பொருள் மீது பற்றி பிடிக்காம இறைவன் மீது பற்று வைங்க, இறைவனை பற்றி பிடிங்க. ஆசைப்படுறீங்களா? இறைவன் மீது ஆசைப்படுங்க. இறைவா நீயே எனக்கு வேணும்னு ஆசைப்படுங்க. உன்னுடைய பரிபூர்ண அருளும் உன்னுடைய பரிபூர்ண அன்பும் வேணும்னு ஆசைப்படுங்க.
இதுதான் உங்களுடைய செயலின் தன்மையே மாத்துறது. ஆனால் நீங்கள் என்ன செய்றீங்க? உலக பொருள் மீது பற்று வைக்கிறீங்க, உலக விஷயங்கள் மீது பற்று வைக்கிறீங்க, ஏன் குடும்பம் ஏன் சொந்தம்னு பற்று வைக்கிறீங்க, உலக பொருள் மீது ஆசை வைக்கிறீங்க. மற்ற அத்தனையிலேருந்து பற்றை விடுவிச்சுட்டு இறைவன் மீது பற்று வைங்க. அதுதான் செயலின் தன்மையை மாற்றுவது அப்படிங்கிறது. இப்படி உங்களை தன்மை மாறி இருந்தால் அங்கே உங்களுடைய பிறவி சங்கிலியே அறுத்து எறியப்படும். இப்படிதான் செயலின் தன்மையை மாற்றுவது அப்படிங்கிறது இதுதான். ஆனால் நீங்கள் என்ன செய்றீங்க? செயலையே மாத்துறீங்க. செயலை மாத்துறதுனால எந்த ஒரு பயனும் இல்லை. அதை சரியாக தெரிஞ்சுக்குங்க. எல்லா செயலுக்குமே உங்களை முன்னிலைப்படுத்தக்கூடாது, இறைவனை தான் முன்னிலைப்படுத்தணும். இறைவனோட செயலாக தான் அது இருக்கணும், உங்களுடைய செயலாக இருக்கக்கூடாது. அங்கே அத்தனைக்குமே இறைவனை முன்னிறுத்தி தான் இறைவனுடைய செயலாக தான் இருக்கணும். அதுக்காக நீங்கள் உங்களுடைய ஆணவத்தில் இருந்து செயல்பட்டுக்கிட்டு எல்லாம் அவன் செயல், இங்கே நாங்கிறது எதுவுமே இல்லை, அவன்தான் செஞ்சான் அப்படிங்கிறது இல்லை. ஆனால் இன்னைக்கு சமுதாயத்தில் பெரும்பாலானோர் இப்படி தான் செயல்பட்டுட்டு இருக்காங்க. அது இல்லை, இது நீங்கள் வந்து அனுபவபூர்வமாகவே மாறி இருப்பீங்க. அனுபவபூர்வமாகவே அந்த இறையோட தன்மையாக மாறி இருப்பீங்க. அப்போ நீங்கள் எந்த இடத்துலையுமே கருணையும் அன்பும் மட்டும்தான் உங்ககிட்ட இருந்து வெளிப்படும். கருணையின் மறு உருவமாக இருப்பீங்க, அன்பின் மறு உருவமாக இருப்பீங்க, இறைவனின் மறு உருவமாக இருப்பீங்க. அப்படி அந்த தன்மையாக மாறி இருக்கும்போது உங்களை சுற்றி உள்ள மனிதர்களாகட்டும், உங்களை சுற்றி உள்ள பொருட்களாகட்டும், இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அத்தனையிலையுமே சாட்சி மாத்திரமாக இருந்து பார்த்து கொண்டிருக்கும், அதாவது மறைபொருளாக இருக்கும் இறைவனுடைய காட்சி தான் உங்களுக்கு வெளிப்படும். அப்போ நீங்கள் செய்கிற வேலைகள் அனைத்துமே இறைவனுக்கு செய்கிற சேவையாக தான் இருக்கும். இதுதான் நீங்கள் இறைவனுக்கு செய்யும் சேவை அப்படிங்கிறது. இறைவனுடைய வாழும் வாழ்வு அப்படிங்கிறது இதுதான். இந்த தன்மையிலேருந்து செயல்படுவது தான். அப்போ நீங்கள் இந்த தன்மைக்கு மாறுவதுக்கு நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இறைவனிடம் சரணாகதி அடைஞ்சு பக்தி செலுத்தணும். நீங்கள் மனமுருகி பக்தி செலுத்த செலுத்த உங்களுடைய ஆணவம் அழிக்கப்பட்டு நீங்கள் நான் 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 சொல்லக்கூடிய அந்த தன்மை அழிக்கப்பட்டு எல்லாமே அவன்தான், எல்லாமே அவன் செயல்தான் அப்படின்னு அவனாகவே அந்த இறைவனின் தன்மையாகவே மாறி இருப்பீங்க. அதாவது ஒரு சாதாரண கல் இருக்குது, அந்த கல் உளியால் அடி வாங்க வாங்கத்தான் அது சிலையாக மாறுது, சிற்பியால் அந்த சிலை செதுக்கப்படுது. அதே மாதிரி தான் நீங்கள் இறைவனிடம் பக்தி செலுத்த செலுத்த இறைவனால் நீங்கள் செதுக்கப்படுறீங்க. பக்தி செலுத்தும் போது அவனுடைய தன்மையாகவே மாறுவதற்கு நிறைய சூழ்நிலைகளும் நிறைய சோதனைகளும் கொடுக்கப்படும். அங்கே எப்படி கல் அடி வாங்குதோ அது மாதிரி உங்களை பக்குவப்படுத்துவதற்கு நிறைய சூழ்நிலைகளும் நிறைய சோதனைகளும் கொடுத்து உங்களை பக்குவப்படுத்துவான் இறைவன். பக்குவப்பட்டு தான் அந்த அத்தனையும் உங்களுடைய ஆணவமெல்லாம் அழிக்கப்பட்டு அந்த இறைவனின் தன்மையாக மாறி இருப்பீங்க. அப்போ உங்களுடைய கர்மா ஸ்டாப் ஆகியிருக்கும், பிறவி சூழலிருந்து முற்று பெற்று இருப்பீங்க, முக்தி நிலையிலையும் இருப்பீங்க. அந்த உடலுக்கான காலம் முடிகிற வரைக்கும் அத்தனைக்கும் நன்றி உணர்வோட, அந்த இறைவனுக்கு நன்றி உணர்வோட, உங்களுக்கு கொடுத்த குடும்பம் சொந்த பந்தங்களுக்கு நன்றி உணர்வோட, உலக பொருட்களுக்கு நன்றி உணர்வோட, எதன் மீது பற்று இல்லாமல் இறைவன் மீது மட்டும் பற்று வைத்து அத்தனையும் நன்றி உணர்வோடு அனுபவித்து உங்களுக்கான காலம் முடியும் வரை நன்றி உணர்வோடு அதை அனுபவித்து நன்றி உணர்வோடு விடை பெறுவீங்க. அடுத்து என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய செயலை மாற்றணும் அப்படின்னா அது நீங்கள் முடிவு பண்ணி மாற்றக்கூடிய விஷயம் இல்லை. இறைவன் உங்களுக்குள்ள ப்ரோக்ராம் பண்ணி வச்சுட்டான், இப்படி தான் இது இதுதான் அப்படின்னு. அந்த தன்மை மட்டும் மாறினா போதும். அப்படி செயல் மாறணும் அப்படின்னா அது இறைவனால் சூழ்நிலையாக கொடுக்கப்பட்டு, நீங்கள் அங்கே ஏதோ மாறணும்னு இருந்தால் சூழ்நிலையால் கொடுக்கப்பட்டு மாறுவீங்க. என்ன அப்படின்னா, என்னுடைய பிள்ளைங்களே என்கிட்ட கேட்பாங்க வந்து, அம்மா இந்த கம்பெனியில் வேலை செய்கிறது ஒரே ப்ரெஷராக இருக்குமா, நான் வேறு கம்பெனியில் சேர்ந்துக்குவாமா அப்படின்னு கேட்பாங்க. நான் சொல்லுவேன், தம்பி இந்த கம்பெனியில் ஒரு மடங்கு ப்ரெஷராக இருந்தால் நீ வேறு கம்பெனிக்கு போனீங்கன்னா 4 மடங்கு ப்ரெஷர் வரும். அதனால் இதை விட்டுட்டு போகிறது இல்லை, இதை நீ வந்து ஏற்றுக்க, உன் தன்மையை மாற்று, அந்த வேலை செய்யக்கூடிய தன்மையை மாற்று, ஒரு நன்றி உணர்வோட எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு வேலை செய்ய, அப்போ மாறிடும், உனக்கு ப்ரெஷர் இருக்காது அப்படிம்பேன். அப்படியே என்ன சொல்லுவேன்னா, உனக்கு அப்படி வேறு கம்பெனியில் வேறு வேலை தான் செய்யணும் அப்படின்னா நீ முடிவு பண்ணக்கூடிய விஷயம் இல்லை, அது சூழ்நிலை மாறும், இறைவனாவே அதுவாகவே உனக்கு அந்த சூழ்நிலையை அமைச்சு கொடுப்பான். அப்போ அதுதான் நீ இந்த வேலையிலேருந்து அந்த வேலைக்கு போகணும் அப்படிங்கிற நிலை அதுதான். இது நீ முடிவு பண்ணி இது கஷ்டமாக இருக்குன்னு மாறக்கூடிய விஷயம் இல்லை. அப்படியும் ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா உன்னை அது பக்குவப்படுத்துறதுக்கு தான் வருது. அதை ஏற்றுக்கிட்டு அதையும் கடந்து வா, நீ அதுக்கப்புறம் பாரு, நீ உருமாறி இருப்ப அப்படின்னு சொல்கிறது இதுதான். அதனால் நீங்கள் இங்கே மாற்றுறதுக்கு எதுவுமே இல்லை. இறைவனோட பக்தி செலுத்தி இறைவனின் தன்மையாகவே மாறி இருங்க. எல்லாத்துலேயுமே ஒரு ஆனந்தமும் கொண்டாட்டமும் மட்டும்தான் இருக்கும். அப்போ.